Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. இன்னைக்கு நம்ம வந்து அடை பண்ண போகிறோம். ஆனால் அரிசி போடாமல் அரிசி போடாமல் அடை பண்ணோம்னா யார் வேணாலும் சாப்பிடலாம். இதில் கொஞ்சம் போகிற நம்ம வந்து ஒரு நாளெல்லாம் ராத்திரி ராகி ஊற வச்சு கூட கார்த்தால இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வந்து அடைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த அடையை நான் ஒரு தடவை அடை போட்டேனே அதே மாதிரி தான் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணுத்தையும் ஒரு லெவலாக ஈக்குவலாக எடுத்துக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு ஒரு கட்டோரி, ஒரு ஒரு கிண்ணி, அது எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கேற்ற திட்டமாக நம்ம மிளகா உப்பெல்லாம் எப்படி கறிக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகா எப்படி உரைக்கிறதோ ஏற்ற மாதிரி நம்ம உப்பு, மிளகா, இஞ்சி, காஞ்ச மிளகா, அதாகப்பட்டது உலர்ந்த மிளகா, சேப்பு மிளகா, பச்சை மிளகா ரெண்டும் எடுத்துக்கணும். ரெண்டுத்தையும் கிள்ளி வச்சுக்கணும். இதுக்கு முன்னால் அடை போட்டேன் இல்லையா, அதே மாதிரி தான் அதில் பச்சை மிளகாய் இஞ்சி போடலை, இதில் பச்சை மிளகாய் இஞ்சி போடுறேன். ஏன்னா அதில் அரிசி போட்டோம், இதில் அரிசி போட போகிறது இல்லை. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அடை பண்ணலாம். இந்த மூணு பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஊற வச்சுக்கணும். அரை மணி முக்கால் மணி சேர்த்தே ஊற வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பெருங்காயம், உப்பு, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு சேர்த்து அரைச்சுடலாம். இந்த பருப்பு அரைச்சி இப்படி பாத்திரத்தில் எம்டி பண்ணிடலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கு கன்சிஸ்டன்சி. ஓகேவா? பருப்பில் நிறைய ப்ரோட்டீன்ஸு, சுகர் கிடையாது, கார்போஹைட்ரேட் கிடையாது. இதை இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஃபுல்லாக இருக்க கொஞ்சம் போகிறோம் கார்போஹைட்ரேட் கூட அப்சர்வ் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம இது இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு இது ரெடி பண்ணணும். இது ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று, இந்த மாவு அரைச்சிண்டு அதில் எலுமிச்சை புழிஞ்சிக்கலாம் இல்லையா? இன்னைக்கு ராத்திரி வச்சுட்டு நாளைக்கு கார்த்தால பண்ணோம்னா புளிச்சிடும். அது தவிர ஸ்டார்ச் எல்லாம் வந்து மைக்ரோபயோட்டிக் ரியாக்ஷன் நடக்கும் இல்லையா, ராத்திரி பால் தோயிற மாதிரி தயிராற மாதிரி, அந்த மாதிரி அந்த ரியாக்ஷன் முடிஞ்ச உடனே இந்த மாவில் ஸ்டார்ச் இருக்காது, புரோட்டீன் மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நல்ல ஒரு முழு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிடலாம். இன்னும் கூட நம்ம புழிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு புளிப்பு நிறைய பிடிச்சா நன்னாவே புழிஞ்சுக்கலாம். ராத்திரி ஊற வச்சு கார்த்தால கூட நம்ம சாப்பிடலாம். அதனால தான் அடமாவு, அரிசி மாவு எல்லாத்தையுமே புளிக்க வைப்பா. அதுல இருக்க அந்த உளுத்தம்பருப்புல இருக்க புரோட்டீன், அந்த மூணு புரோட்டீன் நன்னா வந்து அப்சார்ப் ஆகணுன்றதுக்கோசரம்.
பருப்புலேயும்
அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலை பீசஸ் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம், கிள்ளியும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுட்டு கொத்தமல்லி போட்டுண்டு இதை நல்லா மேல் திக்கில் தான் கரைச்சிக்கலாம். இங்கே பாருங்க, இது கன்சிஸ்டன்சி ரொம்ப தொள தொளான்னு தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு குத்துறது ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றது ஜீரணம் பண்ணுறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். தொள தொளான்னு தான் வச்சுக்கணும். அதை பாருங்க, தோசை மாவோட தண்ணி தண்ணியாக வச்சுருக்கும். ஓகேவா? இப்போ இதை நம்ம ரெகுலராக குத்துற மாதிரி அடையாட்டம் குத்தி சாப்பிட வேண்டியது தான். ஓகேவா? சின்ன தீயில வச்சு தளிகை பண்ணணும். அப்பதான் இது நம்மளுக்கு ஈஸியா இருக்கும், எடுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். சரியா? தோசை கல்லை பதப்படுத்தணும். இது எந்த மாதிரி மனுஷாலும் சாப்பிடலாம், யாருக்கும் ஒரு உடம்பும் வராது. பிபி இருக்கவா, சுகர் இருக்கவா, கொலஸ்ட்ரால் இருக்கவா, யார் வேணாலும் சாப்பிடலாம். ஒருத்தருக்கும் ஒரு பாதகமும் இல்லை. என்ன ஜீரணம் பண்றது கஷ்டம், அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும். சாப்பிட சின்ன சின்ன ஹெல்பிங். புகை வந்துடுது பாத்தீங்களா? இப்படி புகை வந்துடுதுன்னா கல்லு காஞ்சி எடுத்துன்னு அர்த்தம். இப்ப நம்ம தைரியமா குத்தலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு பொறுமையா தான் தளிகை பண்ணணும். இது இப்போ வெள்ளையா இருக்கு பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் இது அப்படியே டிரான்ஸ்பரண்டா ஆன மாதிரி ஆயிடும். அப்போ அதை நம்ம திருப்பி போட்டு தளிகை பண்ணி எடுத்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் பெருசும் சின்னதுமா ஆக்கி தளிகை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். தளிகை ஆறதுக்கு முன்னால் இருக்க கலர், தளிகை ஆன் அவுட் இருக்க கலர் பார்த்துக்கோங்க. நல்லா தளிகை பண்ணி தான் சாப்பிடணும். அதாகப்பட்டது. அப்படி வேகாமையே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல வலிக்கும், ஜீரணம் பண்ணுறது அப்படியே கஷ்டம். அதை வேற இப்படி பண்ணி தளிகை பண்ணாத வேற சாப்பிட்டோம்னா ரொம்ப வயிற்று வலிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். அட் அ டைம் நிறைய சாப்பிட்டா புரோட்டீன் ஜீரணம் பண்ணுறது கஷ்டம். பாருங்க, உள் பக்கம், இது வெளிப்பக்கம், தளிகான பக்கம்.
அவ்வளோதான். முப்பருப்பு தோசை, அடை, எது வேணாலும் சொல்லலாம். எதோட வேணாலும் தொட்டுண்டு சாப்பிடலாம். பார்க்கலாமா? இந்த வீடியோ கணக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே என்னோடய நோட்டிஃபிகேஷன் வரும். கமெண்ட் பண்ணுங்க, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி.